ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஜூன் மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நாட்கள், கடன் அடையக்கூடிய முக்கியமான 2 நாட்கள் வருகின்றது. இந்த 2 நாட்களுமே மிக மிக முக்கியமானது. அதனுடைய நேரத்தை பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நேரத்தில் கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து வைத்தாலே எத்தனை கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அடைத்து விடலாம் சீக்கிரமாக. அந்த வழிமுறையை பற்றி இப்பொழுது தெளிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கடன் தொல்லையால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மாதத்துல ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வரும். ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக வரும். சில மாதங்கள் 2 நாட்கள் இருக்கும், அதிகபட்சமாக சில மாதங்கள்ல 4 நாட்கள் இருக்கும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரம். நம்ம வாங்கிய கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை இந்த நேரத்துல நீங்க திருப்பி கொடுக்க முடிந்து விட்டால் அந்த நேரத்துல கொடுத்துடுங்க. ஆனா நிறைய பேரு சிறு தொகையை வாங்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சிறு தொகையை ஒரு 10 ரூபாயோ இல்ல எந்த தொகை நம்மளால அந்த நேரத்துல எடுத்து வைக்க முடியுமோ வீட்டிலேயே அவருக்கு கொடுப்பதாக நினைத்து விட்டு எடுத்து வச்சிடணும். அப்படி நீங்க செய்யும் பொழுது மாதம் மாதம் வருகின்ற மைத்ரேய முகூர்த்த நேரத்துல செய்யும் பொழுது சீக்கிரமாக நீங்க பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அடகு நகை வச்சிருந்தாலும் சரி, தனிநபர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் அதை திரும்ப கொடுக்கக்கூடிய வழி சீக்கிரமா கிடைக்கும். அதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தோட சிறப்பே. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக நீங்க சீக்கிரமாக விடுபடலாம் அப்படின்றது நம்பிக்கை. இது நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பதிவுன்னு கூட இதை சொல்லலாம். அந்த வகையில தான் இந்த ஜூன் மாதத்திற்கு உண்டான மைத்ரேய முகூர்த்த நாட்கள் 2 வருகின்றது. எந்த நேரத்துல கடனை திருப்ப கொடுப்பது அப்படின்றத பத்தி இப்ப நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். இப்போ ஜூன் மாதத்தோட மைத்ரேய முகூர்த்த தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஜூன் 3ஆம் தேதி 2024 நள்ளிரவு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருகின்றது. இதை அதிகாலைன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது 2:43 4:30 வரைக்கும் இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. திங்கட்கிழமையோட வருகின்றது. மாதத்தின் முதல் நாள் பிறந்து வருகின்ற முதல் மைத்ரேய முகூர்த்தம் அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த வேளையில வருகின்றது. 2 மணிக்கு நான் எழுந்திருக்கணுமா அப்படின்னு கேட்கிறவங்க 4 மணிக்கு நீங்க செய்ய ஆரம்பித்தால் கூட போதுங்க, ஒரு 5 நிமிடம் போதும். அடுத்தது இரண்டாவது மைத்ரேய முகூர்த்த நேரம் ஜூன் 20ஆம் தேதி வருகின்றது. இது மாலை நேரம் 3:58 மாலை 6:09 வரைக்கும் இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம், வியாழக்கிழமையோடு வருகின்றது ஜூன் 20ஆம் தேதி இந்த மைத்ரேய முகூர்த்தம். ஆக மொத்தம் இந்த ஜூன் மாதத்துல 2 மைத்ரேய முகூர்த்த நேரங்கள் இருக்கு. இந்த நாட்களையும் நேரத்தையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த நாட்கள்ல இந்த நேரத்துல மாதத்துல ஒரே ஒரு நாள் செய்தா கூட போதும். இதை தவறாமல் செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க யார்கிட்ட கை நீட்டி கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த ஒரு நபருக்கு குறிப்பிட்ட தொகையை இந்த நேரத்துல தர வேணும் அப்படின்னு நீங்க இந்த நேரத்துல பணத்தை எடுத்து வச்சிடணும். இதற்கு நமக்கு தேவையானது ஒரு கவர். அது மொய் கவரா இருக்கலாம், பாலித்தீன் கவரா இருக்கலாம், எடுத்து வச்சுக்கோங்க. உதாரணமா 1,00,000 ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ 1000 ரூபாயோ கடனை திரும்ப தர்றதா நினைச்சு அந்த 1,00,000 ரூபாய் கடன் இருக்கு பாருங்க, அந்த கடனை அடைச்சிடுறீங்க அப்படின்னு நினைச்சு அதற்குண்டான தொகையை இந்த கவர்ல போட்டு வச்சிருங்க. இதனுடன் சேர்த்து நம்ம முக்கியமா செய்யக்கூடியது நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரியாணி இலையை பயன்படுத்துறோம். இதுல கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அந்த தொகையோடு சேர்த்து உள்ள வைங்க. பச்சை கற்பூரமோ ஏலக்காயோ வாசனை திரவியங்களோ இதற்குள்ள நீங்க சேர்த்து வச்சிடலாம். மகாலட்சுமியின் அம்சமாகிய இந்த பொருட்கள் இதனுடன் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழி கண்டிப்பா கிடைக்கும். இப்போ ஜூன் மாதம் 3ஆம் தேதி இதை முதல் மைத்ரேய முகூர்த்த நேரத்துல பண்றீங்கன்னா போதும். அடுத்த மைத்ரேய முகூர்த்த நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை 2 நாட்களும் பண்றோம்னா தாராளமா பண்ணலாம். ஜூன் 3ஆம் தேதி தவற விட்டவங்க ஜூன் 20ஆம் தேதி பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்தது அந்த கவருக்கு மேல நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவர்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. பேங்க்னா பேங்க் நேம் எழுதிக்கோங்க, தனிநபர்னா தனிநபருடைய பெயரை எழுதிக்கோங்க. இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல அந்த முகூர்த்த நேரம் டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் மாதம் வரும், ஜூன் மாசத்துக்கு இதுதான் நேரம். இதுல கடைசி முடியறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த அரை மணி நேரத்துல இந்த விஷயத்தை நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா வீட்டுல பண்ணுங்க, வெளியே இருக்கீங்கன்னா வெளியிலையும் பண்ணலாம். ஏதாவது ஒரு அலமாரியில ஒரு பட்டு துணிக்குள்ள பத்திரப்படுத்துங்க. பட்டு துணி இல்லைன்னா அப்படியே பத்திரப்படுத்தி வைங்க. சீக்கிரமா உங்களுடைய கையாலேயே அந்த 1,00,000 ரூபாய் கடன் இருந்தா அதை நீங்க அடைச்சிருவீங்க. அதற்குண்டான பணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த பணத்தோடு சேர்த்து நீங்க இந்த கவர்ல சேர்த்து வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த பணத்தையும் கூட சேர்த்து கொடுத்துடுங்க. எப்பொழுது நீங்க கடன் அடைக்கிறீங்களோ அந்த நேரத்துல ஒரு 3 மாதத்திலேயோ 2 மாதத்திலேயோ 6 மாதத்திலேயோ கண்டிப்பாக உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழி பிறக்கும்.
பிரியாணி இலையில நம்ம செய்யற எந்த ஒரு விஷயமும் சீக்கிரமா பலிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது கடனை அடைக்கும் பொழுது இந்த பிரியாணி இலையில நெருப்புல காட்டி பொசுக்கிடுங்க. அந்த தூசியை வந்து புகைய காத்துல நீங்க விட்டுடுங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. ஜூன் மாதத்துல வருகின்ற 2 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்து இந்த விஷயங்களை செய்யுங்க. பெண்கள் மாதவிலக்கு நாட்கள்ல செய்யலாம், ஆண்கள் செய்யலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யலாம். இப்படி யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் செய்யலாம். எந்த இடத்தில் இருந்து வேணாலும் செய்யலாம். ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா ஆபீஸ்ல இந்த நேரத்துல மனசுல கடனை சீக்கிரமா இந்த நபருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு செய்யுங்க. அடகு நகையை மீட்பதற்கு எப்படிமா செய்வதுன்னா இதே வழிமுறை தான். அடகு நகையை மீட்க வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எந்த நகையை மீட்க போறீங்களோ அந்த நகையினுடைய பெயரை எழுதிக்கோங்க. எத்தனை கடன் இருந்தாலும் அத்தனை கடனுக்கும் இதே மாதிரி நீங்க மொய்க்கவரும் ஒரு பிரியாணி இலையும் வச்சிருங்க. ஒவ்வொரு கடனாக அடையும் பொழுது ஒவ்வொரு இலையாக நம்ம கொளுத்திடலாம். அதனாலதான் ஒரே இலையை எல்லா கடனுக்கும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அனைவருடைய வாழ்க்கையிலையும் சீக்கிரமா கடன் அடையக்கூடிய வழி சீக்கிரமாக பிறக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.